எல்லாருக்கும் நமஸ்காரம். நாம் இந்த வீடியோவில் எப்படி சிம்பிளாக கோபூஜை பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். முதல்ல பூஜா திரவியங்கள் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. மங்களாட்சதை, பஞ்சபாத்திரத்தில் ஜலம், அதில் பச்சை கற்பூரம் ஏலக்காயெல்லாம் போட்டு வாசனையாக வச்சுக்கோங்க. அதுக்கு சந்தன குங்குமம்லாம் இட்டு அலங்காரம் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு பாத்திரம், புஷ்பங்கள், மாலைகள், வெத்தலைப்பாக்கு, பழம், தூப தீபம், மணி, சக்கரை பொங்கல் நெய்வேத்தியத்துக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுண்டு அழகாக உட்காந்துக்கோங்க. இல்லத்தில் கன்றுடன் கூடிய பசுமாடு படம் அல்லது விக்கிரகம் அல்லது கொட்டில்ல மாடும் கன்றுமா இருந்தால் ரொம்ப விசேஷம். பூஜையை கொட்டில்லையே பண்ணுறது ரொம்ப விசேஷம். அலங்காரம் பண்ணி சந்தன குங்குமம் இட்டு பூ மாலைகள் சாற்றி ரெடி பண்ணி வச்சுக்கோங்கோ. அக்ஷதான் சமர்ப்பயாமிங்கிற இடத்துலலாம் அக்ஷதையை சேர்க்கணும். அர்க்கியம் சமர்ப்பயாமி, ஆச்சமணியம் சமர்ப்பயாமி, பாத்தியம் சமர்ப்பயாமின்னு சொல்கிற இடத்துலலாம் உத்தரணியில் ஜலம் எடுத்து அந்த பாத்திரத்தில் சேர்த்துருங்கோ.
இப்போ முதல்ல மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சு அதுக்கு சந்தன குங்குமம் இட்டு புஷ்பம் கையில் புஷ்பமும் அக்ஷதையும் வச்சுக்கோங்கோ. சுக்லாம்பரதரம் கொட்டிக்கோங்கோ. சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தையே. வலது தொடையில் கையை வச்சுண்டு மமோபாத்த சமஸ்த துரிதக்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் கரிஷ்யமானஸ்ய கர்மணஃ நிர்விக்னேன பரிசமாப்தியர்த்தம் ஆதோ விக்னேஸ்வர பூஜாம் கரிஷ்யே அப்படின்னு சொல்லி ஜலம் சேர்த்து கீழே விட்டுடுங்கோ. இப்போ புஷ்பத்தால் அர்ச்சனை பண்ண ஆரம்பிங்கோ. ஓம் சுமுகாய நமஹ, ஓம் ஏகதந்தாய நமஹ, ஓம் கபிலாய நமஹ, ஓம் கஜகர்ணகாய நமஹ, ஓம் லம்போதராய நமஹ, ஓம் விகட்டாய நமஹ, ஓம் விக்னராஜாய நமஹ, ஓம் விநாயகாய நமஹ, ஓம் தூமகேதவே நமஹ, ஓம் கணாத்யக்ஷாய நமஹ, ஓம் பாலச்சந்திராய நமஹ, ஓம் கஜானனாய நமஹ, ஓம் வக்ரதுண்டாய நமஹ, ஓம் சூர்பகர்ணாய நமஹ, ஓம் ஹேரம்பாய நமஹ, ஓம் ஸ்கந்தபூர்வஜாய நமஹ, ஓம் ஸ்ரீ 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 மகாகணபதயே நமஹ. நானாவித பத்திர பரிமள புஷ்பாணி சமர்ப்பயாமி அப்படின்னு போட்டுருங்கோ. மணி அடிச்சுட்டே நைவேத்தியம் பண்ணுங்கோ. தாம்பூலம் கதலி பழம் நிவேதயாமி. உதர்நீல ஜலம் எடுத்து பாத்திரத்தில் சேர்த்துருங்கோ. கற்பூர ஹார்த்தி காம்பிங்கோ. ராஜாதிராஜாய பிரசஜ்ஞசாகினே நமோ வயம் வை ஸ்ரவணாய குர்மஹே சமேகா மாங்கா மகாமாய மஹ்யம் காமேஸ்வரோ வை ஸ்ரவணோ ததாது குபேராய வை ஸ்ரவணாய மகாராஜாய நமஹ. கற்பூர நீராஞ்சனம் தரிசயாமி அப்படின்னு சொல்லி அதை எடுத்து வச்சுடுங்கோ. புஷ்பம் அக்ஷதை எடுத்துண்டு பிள்ளையார வேண்டிக்கோங்கோ. வக்ரதுண்ட மகாகாய சூரிய கோட்டி சமப்பிரப நிர்விக்னம் குரு மே தேவ சர்வ காரியேஷு சர்வதா நன்னா பிரார்த்தனை பண்ணிக்கோங்கோ. புஷ்பம் அக்ஷதையை சேர்த்துட்டு விக்னேஸ்வரம் யதாஸ்தானம் பிரதிஷ்டாபயாமி அப்படின்னு அந்த தட்டை வடக்கால நகர்த்தி வச்சுடுங்கோ.
இப்போது சங்கல்பம் பண்ணிக்கணும். கையில் புஷ்பம் அக்ஷதை எடுத்துக்கோங்கோ. சுக்லாம்பரதரம் கொட்டிக்கோங்கோ. சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. மமோபாத சமஸ்த துரிதக்ஷாய் துவாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் சுபே சோபனே முகூர்த்தே ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வதமன்வந்திரே அஷ்டாவிंशतितमे கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே भारतवर्षे भरतखण्डे मेरोः दक्षिणे पार्श्वे सहाब्दे अस्मिन् वर्धमाने व्यावहारिके प्रभवादि षष्टिसंवत्सराणां मध्ये सोबकृतनाम संवत्सरे उत्तरायणे हेमन्तऋतौ मकरमासे शुक्लपक्षे पञ्चम्याम् उपरिषष्ट्यां शुभतिथौ भौमवासरयुक्तायां पूर्वप्रोष्ठपतानक्षत्रयुक्तायां शुभयोग शुभकरण एवं गुणविशेषणविशिष्टायाम् अस्यां शुभतिथौ मम सहकुटुम्बानां क्षेमस्थैर्यवीर्यविजय आयुरारोग्य ऐश्वर्याणाम् अभिवृद्ध्यर्थं समस्त मङ्गलावाप्त्यर्थं धर्मार्थ काममोक्ष चतुर्विध फलपुरुषार्थ सिद्ध्यर्थं चिन्तित मनोरथावाप्त्यर्थं मनो वाञ्छाफलसिद्ध्यर्थं पुत्र पौत्र दौहित्राणाम् अभिवृद्ध्यर्थं श्री கோபூஜாம் ச கரிஷ்யே அப்படின்னு உதர்நில ஜலம் எடுத்து கையில் இருக்கிற புஷ்பம் அக்ஷதையோடு சேர்த்து கீழே விட்டுடுங்கோ.
இப்போ அலங்காரம் பண்ணியிருக்கிற கலசத்தை வலது கையால் மூடிக்கோங்கோ. கலசஸ்ய முகே விஷ்ணுஹு கண்டே ருத்ரஹ சமாஸ்ரிதாः மூலே தத்ரஸ்திதோ பிரம்மா மத்தியே மாதுர்கணா ஸ்மிருதாः குக்ஷௌ தூசாககரா சர்வே சப்தத்வீபா வசுந்தரா ரிக்வேதோ அத யஜுர்வேதः சாமவேதோபதர்வணः அங்கைश्च சகிதாः சர்வே கலசாம்பு சமாஸ்ரிதாः ஆயாந்து தேவபூஜார்த்தம் துரிதக்ஷயகாரகः கங்கே ச யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலே அஸ்மின் சந்நிதிம் குரு. மணி அடிச்சுண்டே அதில் கலசத்தில் இருக்கிற தீர்த்தத்தை எடுத்து பூஜா திரவியங்களையும் உங்களையும் புரோக்ஷணம் பண்ணிக்கோங்கோ.
இப்போ மணி எடுத்துக்கோங்கோ, அதில் சந்தன குங்குமம் இடுங்கோ. ஆகமார்த்தம் து தேவானாம் கமனார்த்தம் து ரக்ஷசாம் கண்டாரவம் கரோம் வியத்ய தேவதா ஹுவானலாஞ்சனம் அப்படின்னு மணி அடிங்கோ.
இப்போது சோடசோபசார பூஜை ஆரம்பிக்கிறது. கையில் புஷ்பம் அக்ஷதை எடுத்துக்கோங்கோ. காமதேனோஹோ சமுத்பூதே சர்வ காமபலப்பிரதே தியாயாமி சௌரபேயி த்வாம் விஷபத்னி நமோஸ்துதே காம் தியாயாமி அப்படின்னு புஷ்பம் அக்ஷதையை சேர்த்துருங்கோ. ஆவாகயாமி தேவேஷி ஹவ்ய கவ்ய பலப்பிரதே விஷபத்னி நமஸ்துப்யம் சுப்ரீதா வரதா பவ காம் ஆவாகயாமி அப்படின்னு புஷ்பாட்சதையை சேர்த்துருங்கோ. காமதேனவே நமஹ ஆச்சனம் அக்ஷதான் சமர்ப்பயாமி. பயஸ்வின்யே நமஹ பாத்யம் சமர்ப்பயாமி. ஹவ்யகவ்ய பலப்பிரதாயை நமஹ அர்க்யம் சமர்ப்பயாமி. கவே நமஹ ஆச்சமணியம் சமர்ப்பயாமி. சௌரபேயை நமஹ ஸ்னபயாமி அப்படின்னு அந்த பஞ்சபாத்திரத்தில் இருக்கிற ஜலத்தை எடுத்து புரோக்ஷணம் பண்ணுங்கோ. ஸ்நானானந்தரம் ஆச்சமணியம் சமர்ப்பயாமி. ஒரு உதரணி ஜலம் எடுத்து அந்த பாத்திரத்தில் சேர்த்துருங்கோ. க்ஷீரதாரிண்யே நமஹ வஸ்திரம் அக்ஷதான் சமர்ப்பயாமி. மகாலட்சுமி நமஹ ஆபரணம் சமர்ப்பயாமி. ஆபரணங்கள் சாத்தலாம். ரோஹிண்யே நமஹ கந்தாந்தாரயாமி. சந்தனம் இடுங்கோ. கந்தஸ்யோபரி ஹரித்ரா குங்குமம் சமர்ப்பயாமி. குங்குமம் இடுங்கோ. அக்ஷதான் சமர்ப்பயாமி. அக்ஷதையை சேர்த்துருங்கோ. ஸ்ருங்கின்யை நமஹ புஷ்பைஹி பூஜயாமி. புஷ்பங்களை சேர்த்துருங்கோ. இப்போது புஷ்பத்தை எடுத்துட்டு அர்ச்சனை பண்ண ஆரம்பிங்கோ. ஓம் காமதேனவே நமஹ, ஓம் பயஸ்வின்யை நமஹ, ஓம் ஹவ்ய கவ்ய பலப்பிரதாயை நமஹ, ஓம் ரிஷபத்ன்யை நமஹ, ஓம் சௌரபேயை நமஹ, ஓம் மகாலட்சுமியை நமஹ, ஓம் ரோஹிண்யை நமஹ, ஓம் ஸ்ருங்கின்யை நமஹ, ஓம் க்ஷீரதாரிண்யை நமஹ, ஓம் காம்போஜ ஜனகாயை நமஹ, ஓம் பப்ள ஜனகாயை நமஹ, ஓம் யவன ஜனகாயை நமஹ, ஓம் மாஹேயை நமஹ, ஓம் நைஷிக்யை நமஹ, ஓம் ஷபல்யை நமஹ. நானாவித பத்திர பரிமள புஷ்பாணி அக்ஷதான் சமர்ப்பயாமி அப்படின்னு சேர்த்துருங்கோ. இப்போ மணி அடிச்சுட்டே தூபஹாரத்தி காட்டுங்கோ. தசாங்கம் குக்குலு பேதம் சுகந்தம் ச மனோகரம் தூபம் தாஸ்யாமி தேவேஷி விஷபத்னியை நமோஸ்துதே. தூபமாக்ராபயாமி. தூபானந்தரம் ஆச்சமணியம் நம் சமர்ப்பயாமி. இப்போ மணி அடிச்சுட்டே நெய் தீபத்தை காட்டுங்கோ. சாஜ்யம் திரிவர்த்தி சம்யுக்தம் வஹ்னினா யோஜிதம் மயா கிருஹாணமங்கலம் தீபம் த்ரைலோக்கிய திமிராபஹ காம்போஜ ஜனகாயை நமஹ. தீபம் தர்ஷயாமி. தீபானந்தரம் ஆச்சமணியம் சமர்ப்பயாமி. இப்போ உத்தரணியில் ஜலம் எடுத்து கீழே விட்டுட்டு அதில் நைவேத்தியத்தெல்லாம் எடுத்துன்னு வந்து வைங்கோ. சுத்தான்னம் குடான்னம் எல்லாத்தையும் எடுத்து ரெடி பண்ணிக்கோங்கோ. திவ்யான்னம் பாயசாதீனி சாகசூபயுதானி ச ஷட்ரசாதீனி மாஹேயி காமதேன்வை நமோஸ்துதே. குடான்னம் சுத்தான்னம் நாளிகேர கண்டத்வயம் கதலீபலம் சாகசூபசகிதம் சர்வம் அமிர்தம் மகாநைவேத்யம் நிவேதயாமி. நைவேத்யானந்தரம் ஆச்சமணியம் சமர்ப்பயாமி. இப்போது மணி அடிச்சுண்டே உத்தரணியில் ஜலம் எடுத்து தாம்பூலத்தை நைவேத்தியம் பண்ணுங்கோ. ஏலா லவங்க கற்பூர நாகவல்லி தலைர்யுதம் பூகீபல சமாயுக்தம் தாம்பூலம் பரிகிருஹ்யதாம். சௌரப்யை நமஹ. கற்பூர தாம்பூலம் சமர்ப்பயாமி. இப்போது கற்பூர ஹாரத்தி காட்டணும். மணி அடிச்சுட்டே ரெடி பண்ணிக்கோங்கோ. நீராஜனம் கிருஹாணேதம் கற்பூரைஹி கலிதம் மயா காமதேனு சமுத்பூதே சர்வாபீஷ்டபலப்பிரதே மகாலட்சுமி நமஹ. கற்பூர நீராஜனம் தர்ஷயாமி. நீராஜனானந்தரம் ஆச்சமணியம் சமர்ப்பயாமி. ஒரு உதர்நில ஜலம் எடுத்து அந்த பாத்திரத்தில் சேர்த்துருங்கோ. இப்போ கையில் புஷ்பம் அக்ஷதை எடுத்துக்கோங்கோ. யோபாம் புஷ்பம் வேத புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி. சந்திரமா வா அபாம் புஷ்பம் புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி. விஷபத்னியை நமஹ. வேதோக்த மந்திர புஷ்பம் சமர்ப்பயாமி அப்படின்னு சேர்த்துருங்கோ. இப்போது பிரதட்சணம் பண்ணிகிட்டே இதை சொல்லுங்கோ. யானி காணி ச பாபானி ஜன்மாந்திர கிருதானி ச தானி தானி வினஷ்யந்தி பிரதக்ஷண பதே பதே. பிரகிருஷ்ட பாபநாசாய பிரகிருஷ்ட பலசித்தயே பிரதட்சிணம் கரோமி த்வாம் பிரசீத க்ஷீரதாரிணி. விஷபத்னியை நமஹ. அனந்தகோட்டி பிரதட்சிண நமஸ்காரான் சமர்ப்பயாமி. சத்திர சாமராதி சமஸ்த ராஜோபசாரான் சமர்ப்பயாமி அப்படின்னு புஷ்பாட்சதையெல்லாம் சேர்த்துட்டு நமஸ்காரம் பண்ணுங்கோ. மந்திரஹீனம் கிரியாஹீனம் பக்திஹீனம் மகாலட்சுமி யத் பூஜிதம் மயா பக்தியா பரிபூர்ணம் ததஸ்து தே. மயா கிருதயா பூஜ்யா பகவான் சர்வாத்மகः பிரியதாம் ந மம. ஓம் தத் சத் பிரம்மார்ப்பணமஸ்து.